கல்வி பயிலும் போதே மாணவர்கள் தொழில் திறன்களை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்றும் குதிரைக்கு கடிவாளம் கட்டியது போல மாணவர்கள் இருக்கக்கூடாது என்றும் சந்திரயான் மூன்று திட்ட இயக்குனர் வீரமுத்துவேல் தெரிவித்துள்ளார். விழுப்புரத்தில் உள்ள தனியார் தொழில்நுட்ப கல்லூரியில் டிப்ளமோ தொழிற்கல்வி பயின்ற சந்திரயான் மூன்று திட்ட இயக்குனர் வீரமுத்துவேல் கல்லூரியின் நாற்பதாம் ஆண்டு விழாவில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். அப்போது மாணவர்கள் மத்தியில் பேசிய வீரமுத்துவேல், மாணவர்கள் கல்வி பயிலும் போதே தொழில் திறன்களை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்றும் குதிரைக்கு கடிவாளம் கட்டியது போல் இருக்கக்கூடாது என்றும் தெரிவித்தார்.
போது உங்கள் ஸ்கில்லை வளர்த்துக்கோங்க. More than your subject studies and all, your skill is very important. உங்கள் ஸ்கில்லை நீங்கள் அப்ளை பண்ணுங்க. நீங்கள் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்காக இருந்தீங்கனாலும் you you also learn electronics and communication, you also learn electrical and electronics. Keep your ears open. நான் ஒரே அந்த குதிரை கடிவாளம் கட்டின மாதிரி ஒரே மாதிரியே இருக்கக்கூடாது. Keep it open. ஏன்னா நீங்கள் ஒன்ஸ் இண்டஸ்ட்ரி வரும்போது you have to play a team work. Team work வந்து because இண்டிவிஜுவலாக யாராலையும் எதுவும் சாதிக்க முடியாது.
கல்வி கற்கும் போது எது செய்தாலும் அதனை புரிந்து செய்ய வேண்டும் எனவும் படிக்கும் போதே என்ன செய்ய போகிறோம் என்பதில் தெளிவாக இருக்க வேண்டும் என்றும் வீரமுத்துவேல் அறிவுறுத்தினார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.